தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. ஒரு ஆளு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி தம்பி அசால்ட்டா. கோயம்புத்தூர் சிவா மாடு. கோயம்புத்தூர் சிவா மாடு சூப்பர் மாடு நிக்குது. முடிஞ்ச தொட்டு பார். ஆத்தாடி தரமான மாடு வளர்த்துருக்காரியா. கவுன்சிலர் கார்த்திக் ராஜா மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஏ தம்பி சாமி சட்டை.
பணி வாங்க, பணி வாங்க, பணி வாங்க, வாங்க, பணி வாங்க, வாங்க, பணி வாங்க, ஓடு,
சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் பழனியப்ப கோனார் மாடு சண்டியர். வள்ளி விலாஸ் பழனியப்ப கோனார் மாடு சண்டியர். மாடு சூப்பர் மாடு. மாடு தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி ராஜகணபதி மாடுப்பா. புதுக்குடி ராஜகணபதி மாடு. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.